தேரழந்தூர் சந்தான காளியம்மன் ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு பால்குட காவடி திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த தேரழுந்தூர் கிராமத்தில் மிகவும் பழமையான சந்தான காளியம்மன் ஆலய பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. காவடி திருவிழா முன்னதாக வேதபுரீஸ்வரர் ஆலயம் திருக்குளத்திலிருந்து சக்தி கரகம், அழகு காவடி, அலங்கார காவடிகள் பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கை மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. விரதமிருந்த பக்தர்கள் காளியம்மனுக்கு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெரும் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிராமவாசிகள் சின்ன சிவகுமார், சின்னத்துரை மற்றும் கிராம நாட்டாமைகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.